السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத்தர் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹ்மதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றளவற்றுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தின் முதல் பத்தான ரஹ்மத்துடைய பத்தில் இறுதி கட்டத்திலே நாம் இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய எல்லா விதமான ரஹ்மத்துகளையும் நம்மின் மீது பொழிவானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே இரவு தொழுகையான இந்த தராவீஹ் தொழுகையை பற்றி சொல்லும் பொழுது, பிறை பத்தன்று தராவீஹை யார் நிறைவு செய்கிறாரோ அவருக்கு கிடைக்கக்கூடிய நன்மையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, யர்சுகுஹுல்லாஹு கைர துன்யா வல் ஆகிரா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துன்யா மற்றும் ஆகிரத், உலகம் மற்றும் மறுமையினுடைய எல்லா விதமான நலவுகளையும் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்து விடுகின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துன்யாவினுடைய நலவுகளையும் நாளை மறுமையுடைய நலவுகளையும் நமக்கு பரிபூர்ணமாக தந்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, மேலே ஓதப்பட்ட அந்த ஆயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரெண்டு விதமான அர்த்தத்திலே அந்த ஆயத்தை நமக்கு சொல்லி காட்டுகிறான். இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹ், யஅமுர் அப்படின்னு சொன்னா ரெண்டு விதமான அர்த்தங்கள் உண்டு. ஒன்று, அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை நிர்வகிக்கக்கூடியவர்கள், நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் என்ற ஒரு பொருளும், இன்னொரு ஒரு பொருள் என்னவென்று சொன்னால், யார் பள்ளிவாசலை செழிப்பாக்குவார்களோ, பள்ளிவாசலை அமல்களை கொண்டு செழிப்பாக்குவார்களோ அப்படிங்கிற அர்த்தமும் உண்டு.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மஸ்ஜிதுகளை பற்றி சொல்லும் பொழுது தனது திருமறையிலே சொல்வான், வ அன்னல் மசாஜித லில்லாஹ், நிச்சயமாக உலகத்திலே எத்தனை மஸ்ஜிதுகள் இருக்கோ அவை அனைத்தும் அல்லாஹ்வுக்குரியது. அது யாரும் என்ன செய்ய முடியாது, இது என்னுடைய பள்ளிவாசல் நம்ம வந்து சொந்தம் கொண்டாட முடியாது. இன்னைக்கு நிறைய பள்ளிவாசல்களை அதாவது தன்னுடைய சொந்த செலவுகளை என்ன செய்யறாங்க, இன்னைக்கு பராமரிச்சுக்கிட்டு வர்றாங்க. அப்படி பராமரித்தாலும் பள்ளிவாசல் அல்லாஹ்வுக்குரியது தான். அது ஏன் பள்ளிவாசல் யாரும் சொல்ல முடியாது. எங்க வாப்பா கட்டி கொடுத்தாங்கன்னா கட்டி கொடுத்தா முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். எங்க பாட்டனா கட்டி கொடுத்தாங்கன்னா கட்டி கொடுத்து வக்ஃபு செஞ்சாச்சு. இது என்னுடைய பள்ளிவாசல்னு யாரும் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. நிறைய ஊர்களில் ஒரே மனிதர் என்ன செஞ்சிருக்கிறாரு, ஒரு பள்ளிவாசலை கோடிக்கணக்கில் செலவு பண்ணி கட்டி கொடுத்துருக்கிறாரு. கட்டி கொடுத்து அவர் சொந்தம் கொண்டாட முடியுமா? முடியாது. அது அல்லாஹ்வுக்குரியது. எத்தனை பள்ளிவாசல்கள் இருக்கிறதோ அவை அனைத்துமே அது அல்லாஹ்வுக்குரியது. மற்ற யாரும் அதை சொந்தம் கொண்டாட முடியாது. ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த துன்யாவுல அஹப்புல் பிலாதி இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு இந்த ஊர்களில் மிகவும் பிடித்தமான ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொன்னா மசாஜிதுஹா, அது பள்ளிவாசல் தான். ஆனா அல்லாஹ்வுக்கு மிகவும் வெறுப்பான கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய இடம்னு ஒன்று இருக்கு. அபுகலுல் பிலாதி இலல்லாஹ், அல்லாஹ் பக்கம் கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஊர்களில் ஒரு இடம் ஒன்று இருக்குன்னு சொன்னா அது அஸ்வாகுஹா, அது கடைத்தெருவுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அல்லாஹ்வுக்கு விருப்பமான ஒரு இடம் அப்படின்னு சொன்னா அது பள்ளிவாசல். ஆனா இன்னைக்கு நம்ம பள்ளிவாசல் நம்ம எப்படி பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஏதோ 4 சுவர் இருக்குது, ஒரு பில்டிங்கா தான் நம்ம பார்க்கணுமே தவிர ஒரு மஸ்ஜிது அதுக்குண்டான கண்ணியம் அதற்குண்டான மதிப்பை நாம் கொடுக்கறதே கிடையாது. பள்ளிவாசலுக்கு வந்துட்டாலே பேசக்கூடாது. ஆனா பள்ளிவாசல் வந்து உட்காந்து நல்லா பேசுறோம். நம்ம இருக்கிற பாவத்தை பூரா என்ன செய்யறோம், பள்ளிவாசல் உட்காந்து பாவமே செய்யறோம். இது நம்முடைய அறியாமையா இல்லை வேணும்னு செய்யறோமா அப்படின்னு நமக்கு தெரியல. தொழுகையை கூட விட்டுட்டு என்ன செய்யறாங்க, பள்ளி வெளிப்படத்துல உட்காந்து பேசிட்டு உட்காந்துருக்கிறாங்க. அது ரமலானுடைய நேரத்தில். இப்ப பள்ளிவாசல் நம்ம எப்படி பார்க்கிறோம், ஏதோ நம்ம என்ன வெளியில நின்று பேசுறத ஏதோ பள்ளிவாசல உட்காந்து பேசிக்கிட்டு போவோம். பள்ளிவாசல் என்பது ஒரு தொழக்கூடிய ஒரு இபாதத் செய்யக்கூடிய இடம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல மஸ்ஜிதுகள்ல தான் எல்லா விதமான பிரச்சனைக்கும் முடிவு. ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னா அதுக்கு தீர்வு எங்க? பள்ளிவாசல்ல தான். யாராச்சும் எதை கேட்டு வர்றாங்கன்னு சொன்னா எங்க வருவாங்க? பள்ளிக்கு தான் வருவாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்திற்குமே நமக்கு அடிப்படையாக இருப்பது மஸ்ஜிதுகள் தான். ஆனா அந்த பள்ளிவாசலை நம்ம எப்படி பார்த்துட்டு இருக்கிறோம்? இப்ப வெறும் கட்டிடமாக தான் பார்க்கிறோமே தவிர அதற்குண்டான கண்ணியத்தை கொடுக்கறது இல்லை. முக்கா டவுசர் போட்டுக்கிட்டு பள்ளி உள்ள வர்றாங்க. இது எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா? இது பள்ளிவாசல் கொடுக்குற மரியாதையா இது? பள்ளிவாசலுக்கு நம்ம வரும் பொழுது அதற்குன்னு உண்டான ஒரு கண்ணியமான ஆடையை தான் ஊத்திட்டு வரோம். நீங்க வெளியில நீங்க இப்படிலாம் நீங்க இருங்க, உங்களை சொல்ல முடியாது.
உங்களை யாரும் வந்து தடுக்க முடியாது. என்னுடைய உரிமை என்பதாக நம்ம சொல்லுவோம். இது ஜனநாயக நாடு, இது என்னுடைய உரிமை என்பதாக நம்ம சொல்லுவோம். ஆனா பள்ளிவாசல்னு வரும் பொழுது அதற்குண்டான கண்ணியமான ஆடையோட தான் என்ன செய்யணும், வரணும். அது நீங்க எதுக்கு வந்தாலும் சரி, தொழுகைக்கு வந்தாலும் சரிதான், கஞ்சி வாங்க வந்தாலும் சரிதான், சிறுடி வாங்க வந்தாலும் சரிதான், எதுக்கு வந்தாலும் நம்ம எங்க வர்றோம்? பள்ளிவாசலுக்கு நம்ம வர்றோம். அப்படி வரும் பொழுது அதற்குண்டான கண்ணியத்தோடு நம்ம என்ன செய்யணும், வரணும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. ஒரு மனிதர் என்ன செய்யறாரு, பள்ளிவாசல் உள்ளக்கு வந்து நுழைகிறாரு. அப்படி நுழையும் பொழுது இந்த துவாவை நீங்க ஓதுங்க. அப்படி ஓதிட்டீங்கன்னு சொன்னா ஷைத்தான் என்ன சொல்றான், ஷைத்தானே சொல்றானா, இந்த துவாவை இவர் ஓதியதின் காரணமாக இன்றைய நாள் முழுதும் என்னை விட்டு இவர் பாதுகாப்பு பெற்று விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன துவா? அவுது பில்லாஹில் அஸீமி வ பிவஜ்ஹிஹில் கரீமி வ பிசுல்தானிஹில் அஸீமி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அவுது பில்லாஹில் அஸீமி வ பிவஜ்ஹிஹில் கரீமி வ சுல்தானிஹில் கதீமி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இந்த துவாவை ஓதிட்டு நாம பள்ளி உள்ள வந்துட்டோம்னு சொன்னா ஷைத்தான் சொல்றானா, இந்த மனிதர் இந்த துவாவை ஓதியதின் காரணமாக என்னை விட்டும் இன்றைய நாள் பாதுகாப்பு பெற்று விட்டார். ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பு பெறுறது நமக்கு முதல் வேலையே. ஏன்னா நம்மளை வந்து ஒட்டு மொத்தமா கெடுத்து நரகத்து பக்கம் கொண்டு போறோம் யாரு? ஷைத்தான் தான். அந்த ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு தேடக்கூடிய ஒரு வழியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தர்றாங்க. இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பள்ளிவாசலுடைய கண்ணியத்தை நம்ம என்ன செய்யணும், நம்ம முதல்ல உணரணும். அதே போல என்ன செய்யணும், வரக்கூடிய காலங்கள்ல தொப்பி போட்டு விளையாண்டு வரணும். சரி, தொப்பி போட்டு வர மாட்டேங்கிறீங்க, என்னால ஒரு 50 ரூபா கூட தொப்பி வாங்க முடியல, நான் ரொம்ப ஏழ்மையில இருக்கிறேன், பள்ளிவாசல்ல தொப்பி வச்சிருக்கிறாங்க, அதை போட்டுட்டாதான் உட்காருங்க. நம்ம எங்க வந்து உட்கார்ந்துருக்கிறோம்? பள்ளிவாசல்ல மஸ்ஜிதுல உட்கார்ந்துருக்கிறோம். இப்ப இதே நான் தலப்பா கட்டாம தொப்பி போடாம சொல்லுவது என்ன சும்மா விடுவீங்களா? கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? ஏன் தொப்பி போடல, ஏன் தலப்பா கட்டல கேட்பீங்க கேட்க மாட்டீங்களா? அப்ப இமாமுக்கு ஒரு சட்டம், உங்களுக்கு ஒரு சட்டமா? இப்ப மொத்தியனை தொப்பி போடாம பாங்க சொல்றாரு, கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? ஏன் தொப்பி போடலன்னு? அப்ப மத்தியனுக்கு ஒரு சட்டம், ஜமாத்துக்கு ஒரு சட்டமா? இப்ப நம்ம எங்க உட்கார்ந்து இருக்கிறோம்? ஒரு கண்ணியம் இருக்குதா இல்லையா? மஸ்ஜிதுக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குதா இல்லையா? அந்த கண்ணியத்தை நான் கொடுக்கணும். வெளியில உட்கார்ந்து இருக்கிறாங்க பாருங்க, பசங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க, பள்ளியாசல உட்கார்ந்து இருக்கிறாங்க பாருங்க, ஒவ்வொருத்தரும் முடியும் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒருத்தவங்க முடியும் வந்து கிழக்க பாக்குறது, ஒருத்தவங்க முடியும் பாக்குறது வானத்தை பாக்க இருக்கு, இப்படி முடி வெட்டி இருக்கிறாங்க. இன்னைக்கு பசங்க பசங்களாவே இல்லை. இப்ப மஸ்ஜிதுடைய அந்த ஒழுக்கத்தையும் மஸ்ஜிதுடைய அந்த கண்ணியத்தையும் நாம் பாதுகாக்க வேண்டும் நம்முடைய பொறுப்பாக இருக்கு. இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேல ரெண்டு விதமான அர்த்தத்துல சொல்றான். ஒன்று, பள்ளிவாசலை நிர்வாகம் செய்யக்கூடியவங்க, அவங்களுக்கு 5 விதமான தன்மைகள் அல்லாஹ் சொல்றான். இந்த 5 விதமான தன்மைகள் யார்கிட்ட இருக்குமோ அவங்க தான் பள்ளிவாசல் நிர்வாகம் செய்யணும்.
இந்த அஞ்சு தன்மை இல்லை அப்படின்னு சொன்னா அவர்கள் பள்ளிவாசலை நிர்வாகம் செய்வதற்கு தகுதியற்றவர்கள்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதில் முதல் தகுதி என்ன? மன் ஆமன பில்லா, அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்க வேண்டும். வல் யௌமில் ஆஹிர், மறுமை நாளை ஈமான் கொண்டிருக்க வேண்டும். வ அகாம ஸலா, மிக முக்கியமானது, தொழுகையை நிலைநாட்டக்கூடியவராக இருக்க வேண்டும். வ ஆத்து ஸகா, ஜகாத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். மிக முக்கியமானது வலம் யக்ஷ இல்லல்லா, அல்லாஹ்வை தவிர யாருக்குமே பயப்படக்கூடாது. தைரியமா நின்று பேசணும். யாராவது சத்தத்தை அதிகமா கூட்டிட்டாருன்னா இவர் இறங்கி போயிடுவாரு. இப்படி இறங்கி போக கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் பள்ளிவாசல் நிர்வாகம் செய்யறாங்களோ, இன்னமா உம்மாருல் மசாஜிதி, பள்ளிவாசல் நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் ஹும் அஹ்லுல்லா, அவர்கள் அல்லாஹ்வுடைய குடும்பத்தினர்கள் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய குடும்பத்தினர்கள் யாரு? பள்ளிவாசல் நிர்வாகம் செய்யக்கூடியவங்க யாருங்க? அல்லாஹ்வுடைய குடும்பத்தார்கள். அப்ப எப்படி இருக்கணும்? அல்லாஹ் கட்டுப்பட்டவர்களாக, அல்லாஹ்வுக்கு மட்டுமே பயப்படக்கூடியவர்களாக அவங்க இருக்கணும். ரெண்டாவது அர்த்தம் என்ன? இன்னமா யாமல் மசாஜில்லா, பள்ளிவாசலை அமல்களை கொண்டு அலங்கரிக்கக்கூடியவங்க. அப்படி யார் அலங்கரிப்பா அப்படின்னு சொன்னா, இந்த அஞ்சு தன்மைகள் யார்கிட்ட இருக்குமோ அவங்க தான் என்ன செய்வாங்க? அலங்கரிப்பாங்க. ரமலான்ல மட்டும் அலங்கரிக்கிறதா? கிடையாது. வருஷம் ஃபுல்லா மூத்து வரைக்கும் என்ன செய்யணும்? பள்ளிவாசலை இந்த அஞ்சு தன்மைகளோடு நாம் அலங்கரிப்போமையானால் அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். அல்லாஹ் சொல்றான், ஃபஅஸா ஐயகூனு மினல் முஹ்ததீன், நீங்கள் நேர்வழி பெறுவதற்கு இது காரணமாக அமையும் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவாக சொல்லி காட்டுகிறான். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பள்ளிவாசல் நிர்வாகம் செய்யக்கூடியவர்களுக்கு உண்டான அந்த ஐந்து விதமான தகுதிகளையும் நமக்கு தருவானாக. மேலும் பள்ளிவாசலை செழிப்பாக்கக்கூடிய அந்த தன்மையும் நமக்கு அல்லாஹ் தந்து புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.